என்ன பார்த்து நிக்கிறா? இன்னைக்கு யூடியூப்ல என்ன வீடியோ போட போறா?
மக்களுக்கு தேவையான டிப்ஸ் சொல்ல போறேன்.
சீக்கிரமா ஷூட்டிங் ஏத்தா தானே வீடியோ போட முடியும்.
வா, நீ போய் கேமரா ரெடி பண்ணு, நான் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் இங்க. போ
சரி, நான் போய் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீ பேசு.
போ, ரெடி பண்ணு. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அசைவம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், தேவையானதா இருக்கும். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இன்னைக்கு மோஸ்ட்லி சிக்கன் செய்யறோம். அந்த சிக்கன் செய்யும் போது எந்த சிக்கன் வாங்குறோன்றதை தெளிவா பார்த்து தான் வாங்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு 1.5 கிலோ கோழி தேவைப்படுது, உங்க வீட்டுக்கு 1 கிலோ கோழி தேவைப்படுதுன்னா சிக்கன் கடையில் போய் சிக்கன் கொடுங்கன்னு நீங்க கேட்க போறதுக்கு முன்னாடி எத்தனை கோழியில போடுறாங்கன்னு பாருங்க. ஒரே கோழியில் தான் நீங்க வாங்கணும். அரை கிலோவா இருந்தாலும் சரி, 1 கிலோவா இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே இருந்தாலும் நம்ம குடும்பத்துல எல்லாரும் சாப்பிடணும்னா ஒரு கோழியை தான் வாங்கணுமே தவிர அந்த சிக்கன் கடைக்காரர் இந்த கோழில இருந்து பாதி அந்த கோழில இருந்து பாதி எடுத்து போட்டாருன்னா வாங்காதீங்க தயவு செஞ்சு. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகத்திலே மிகப்பெரிய டேங்கிங் டிசோசான்ற கிருமி அது உள்ள வரும்ன்றாங்க. இந்த டேங்கிங் டிசோசாவுக்கு மருந்தே இல்லைன்னு ஒரு சாரார் சொல்றாங்க. அதுக்கு மருந்து இருக்கு, ஆனா அந்த மருந்து கிட்டத்தட்ட ஒரே ஒரு தடவை நீங்க சாப்பிட்டீங்கன்னா 6ல இருந்து 10 மாசம் வரைக்கும் அந்த மெடிசன் நீங்க எடுக்கணும்ன்றாங்க. நம்ம இது நாள் வரைக்கும் அந்த தப்பு தான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே போனோடனே சிக்கன் கொடுன்னா வாங்கிட்டு வந்துருவோம். நம்ம வீட்டுக்கு எவ்வளவு தேவை, அது ஒரு கோயில இருந்து தான் தராங்களான்னு கண்டிப்பா கவனிச்சு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இந்த வைரஸ்க்கு உள்ள வந்து நிறைய உபாதைகள் கொடுக்கும். அது என்னென்ன உபாதைகள் அப்படின்னா, லூஸ் மோஷன் வரலாம், ஜுரம் வரலாம், தலைவலி வரலாம், ஃபீவர் வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதை தாண்டிய பல விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் யார் சொன்னாங்க அப்படின்னா, மிகப்பெரிய கோழி பண்ணையுடைய ஒரு லேப்ல செக் பண்ணியிருக்காங்க. அந்த லேப்ல தான் செக் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க வெளியில இல்லை இதை, ஏன்னா அவங்களுக்கு அது மாதிரி கோழி வியாபாரம் ஆகாம போயிடுவோம், ஏற்கனவே பறவை காய்ச்சல் வந்தாலே கோழி வியாபாரம் ஆக மாட்டேங்குது அப்படின்னால அவங்க பயந்து வெளியே சொல்ல, இது லீக்கான விஷயம். அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இனிமேல் உங்க வீட்டுக்கு கோழிக்கறி வாங்கினால் ஒரே ஒரு கோழியை வாங்குங்க. எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் 2-3 கோழி தயவு செஞ்சு மிக்ஸ் பண்ணி வாங்கி சமைச்சு சாப்பிடாதீங்க. ஒரு கோழி மட்டும் தான் வாங்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா தொடர்ந்து நீ நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமான இது மாதிரி தகவலை கொடுக்குறது எங்க சேனல் தவிர எந்த சேனல் கிடையாது. ஓகேங்களா?
ஏம்பா 2-3 கோழி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இந்த மாதிரி நோயா வருதா?
இதுக்காக கேமரா விட்டு வருவியா? எவன் சொன்ன அது மாதிரி நோய் வருதுன்னு?
நீ தான் இப்ப சொன்னிய.
ஏ, நான் வீடியோக்காக சொன்னேன்.
அப்ப உண்மையா அந்த மாதிரி நோயெல்லாம் வராதா?
அட லூசு பயல, இன்னொரு தடவை அந்த நோய் பேர் கூட எனக்கு கரெக்டா சொல்ல தெரியாது. அங்க ஷூட் போகும்போது ஏதோ ஒண்ணு வளர்றேன், அவ்வளவுதானே தவிர அது உண்மைலாம் கிடையாது.
ஐயோ, பொய்யாப்பா?
ஏ பொய் தான். இப்ப வீடியோ போட்டு வீடியோ பாக்குறவன் கமெண்ட் பண்றவனோ இல்லையோ, நானே ஒரு கமெண்ட் கீழே போடுவேன். எங்க வீட்டுக்கு 5 கிலோ தேவைப்படுது, 5 கிலோல கோழியே கிடைக்காதே, நான் என்ன பண்றது, எனக்கு எதுனா நோய் வந்துருமா அது மாதிரி 2-3 கோழி சாப்பிட்டா அப்படின்னு கேள்வி கேட்பானுங்க.
ஆமா, ஒரே வீட்டுல 5 கிலோ கோழிக்கறி தேவைப்பட்டா என்ன பண்ணுவாங்க?
அப்படி தேவைப்பட்டா அவனே கமெண்ட் பண்ணுவான், கீழே நான் போடுவேன் அடுத்த வீடியோவில் பார்க்கவும் அப்படின்னு. அவன் ஆவலா அடுத்த வீடியோ எப்போ வருதுன்னு பார்ப்பான். அதுக்கு ஏதாவது இது மாதிரி யோசனை பண்ணி போடுவேன். நீ போய் கேமரா வண்டி இல்லப்பா.
நீ நம்ம சொல்ற போ.
கேக்குறான் பாரு கேன மாதிரி கேள்வி. கேமரா ரெடியா?
ரெடி தான் சார்.
இன்னொரு விஷயம், நம்ம கோழிக்கறி வாங்கும் போது வறக்கிறதுக்கு வாங்குறோமா குழம்பு வைக்கிறதுக்காக வாங்குறோமா அப்படின்னு நல்லா டிசைட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க வறக்கிறதுக்கு வாங்குனீங்கன்னா கொதிக்கிற தண்ணியில முதல்ல சிக்கனை திரும்ப போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அதுல போட்டுருங்க. போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சமைக்கணும். அதே மாதிரி குழம்புக்குன்னா சாதா தண்ணியில நீங்க வச்சுட்டு மஞ்சத்தூள் அதே மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். அப்படி ஒரு வரமுறை இருக்கு. இப்படி இல்லாம நம்ம என்ன பண்றோம், வாங்கி போயிட்டு நேரடியா சமைக்கிறோம். அப்படி சமைக்க கூடாது. அப்படி சமைச்சா அதுக்கு வரப்போற நோய் ஒரு பேர் சொன்னாங்க, இருங்க, அது என்னன்னா பிரான்சினியா ஃபெட்டோலியா ஏதோ ஒரு நோயின்னு சொன்னாங்க. பிரான்சினியா ஃபெட்டோலியான்ற டிசீஸ் இருக்குமா அதுக்குள்ள. அதனால அதை வராம தடுக்கணும்னா நீங்க இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க அந்த மாதிரி சமைச்சீங்கன்னா அந்த நோயில இருந்தெல்லாம் விடுபட முடியும். இந்த நோய்களை மிகப்பெரிய தாக்கத்தை உலக அளவுல ஏற்படுத்தி இருக்கு. அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான வழிதான் நான் சொல்லிருக்கேன். ரொம்ப எளிய வழிதான். சிக்கனை வாங்குறீங்க, கொதிக்கிற தண்ணி வச்சிருக்கீங்க, சிக்கனை போடுறீங்க, மஞ்சத்தூள் போடுறீங்க, 5 to 10 minutes வைக்கிறீங்க. அதே மாதிரி அதை வறக்கிறதுக்கு இன்னொரு பவுல் எடுத்துக்கிறீங்க, சிக்கனை போடுறீங்க, தண்ணி ஊத்துறீங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறீங்க, 5 to 10 minutes விடுறீங்க, குழம்பு வைக்கிறீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏம்பா ஏம்பா இப்ப சொன்னிய அது உண்மை தானே?
சார் பொங்கல். ஆமாப்பா, இதெல்லாம் உண்மைதான்.
எப்பா எனக்கு சரியா கேட்கல, இன்னொரு வாட்டி சொல்லுப்பா.
இன்னொரு தடவை சொல்ல எவனுக்கு தெரியும். நீ இதான் ரெக்கார்ட் பண்றல, அதை ரிவைண்ட் பண்ணி போட்டு பாரு, அதுலயே இருக்கும், தெரிஞ்சுக்கலாம்.
இப்பா மெயினா பார்க்கணும்பா, நல்ல விஷயம் சொன்னேன்.
சரிப்பா பாத்துக்க, கேமரா ரெடி பண்ணு போ, நான் இன்னும் பேச வேண்டியது. லூசு பைய கூடவே இருக்கான். நம்ம சொல்றது எவ்வளவு பெரிய புருடா, இவனே நம்புறானே. இப்போ வியூவர்ஸ்லாம் இது உண்மை நினைச்சுப்பாங்கல்ல, நமக்கு என்ன வியூஸ் போனா போதும். பா கேமரா ஆன் பண்ணுப்பா.
ஆ ஆன்ம நேச்சி.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது நாட்டுக்கோழி சாப்பிடலாமா பிராய்லர் சிக்கன் சாப்பிடலாமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். நாட்டுக்கோழி சாப்பிட்டா என்னெல்லாம் நன்மை என்னெல்லாம் தீமை, பிராய்லர் கோழி சாப்பிட்டா என்ன நன்மை என்ன தீமை அப்படின்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு ரொம்ப ரேட்டு கம்மியா கிடைக்குதுன்னு இது சாப்பிட்டாலோ அல்லது இதுதான் உடம்பு நல்லதுன்னு சாப்பிட்டாலோ புரோட்டீன் எவ்வளவு இருக்கு, அயன் எவ்வளவு இருக்கு, அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன போட்டு கோழியை வளர்க்குறாங்க, நீங்க சொல்ற எண்ணெய் இல்லைங்க, ஆயில் இல்லைங்க, என்னென்னலாம் போட்டு அது வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பண்ணையிலையும் ஒரு ஒரு மாதிரி வளர்ப்பாங்க. அதுக்குதான் சொல்லுவாங்க, அந்த சிக்கனுக்கு பேர் வைப்பாங்க. நீங்க kothandan சிக்கன், செல்வராஜ் சிக்கன்னா அந்த பண்ணையில அது ரெடி பண்ணதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்குறாங்க, அதுக்கு மருந்து கொடுக்குறாங்களா, சரியான பராமரிப்பு இருக்கா, சுகாதாரமா வளருதா, அப்படியெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம அந்த கோழியை சாப்பிட வேண்டியிருக்கு. எப்படிங்க இது கடைக்கு வந்த பிறகு எந்த கோழி மேல பேரா இருக்கும்னா, உங்களுக்கு சிக்கன் வாங்கும் போதே அதை நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கத்தவே கத்தாது. ஏன்னா செத்துட்டு இருக்கும் கோழி, கத்தவே கத்தாது. அப்ப அந்த கோழி செத்த கோழி நமக்கு தெரியும் இல்லையா? இதுல என்ன புரியுது உங்களுக்கு? ஹார்டா இருந்ததுன்னா செத்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு அர்த்தம். இப்படி இப்படி இருந்ததுன்னா அப்பதான் செத்து இருக்குன்னு அர்த்தம். அப்ப கோழி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க அது இப்படி தொங்கின்னு இருக்கும், நம்ம போய் அதை பிடிச்சி பார்க்கணும் எப்படி இருக்கு அப்படின்னு. சில டைம் சொல்லலாம், இல்லைங்க இந்த சிக்கன் வேணாம் ஃப்ரெஷ்ஷா போடுங்க அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். அப்படி ஃப்ரெஷ்ஷா போட்டா ஏன் மஞ்சத்தூள் தடவி நாட்டுக்கோழியை சுடுறாங்க? பிராய்லர் சிக்கன் செய்யலாம்ல, ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா மஞ்சத்தூள்ன்றது பிராய்லர் சிக்கனுக்கு தேவைப்படாது, நாட்டுக்கோழிக்கு தேவைப்படும். ஏன்? இப்படி உங்களுக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். வான்கோழி பத்தியும் வாத்து பத்தியும் முயல் பத்தி புறாவை பத்திலாம் பிரீஃபா ரொம்ப லென்த்தா உங்களுக்கு வார வாரம் கொடுப்போம். தொடர்ந்து பாருங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க மச்சான், மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்க வீட்டுல துருட்டு வாந்தி பேதி எதுவும் வராம இருக்கணும்னா நான் சொன்ன டிப்ஸ் அவங்களுக்கு போய் சேரணும். அவங்களும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா மட்டும் உங்க குடும்பத்துக்கு யாரெல்லாம் பிடிச்சவங்க இருக்கோ அவங்க மட்டும் ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்களுக்கு அவங்க அப்படியே தின்னு தொலைக்கிட்டோம். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், இது மாதிரி தொடர்ந்து எங்க நிகழ்ச்சி தரத்துக்கு உங்க ஆதரவு எதிர்பார்க்கிறேன். இப்பவும் சொல்றேன், கோழி ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு நீங்க பார்த்துருக்கலாம், நிறைய ஹோட்டல்ல தந்தூர் சிக்கன் இப்படி இருக்கும், பிராய்லர் சிக்கன் பார்த்தா இப்படி சுத்தி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இப்படியே இருக்கிறது அது மசாலா தடவி அதை அப்படியே வச்சிருப்பாங்க. இது ஏன்னா உள்ளெல்லாம் வேகணும், உள்ள மட்டும் கிளீன் பண்ணிருப்பாங்க. அதனால இப்படி கம்பியில குத்தி வச்சிருப்பாங்க, இப்படி சுத்திக்கினே இருக்கும் அந்த கோழி. பார்த்துருக்கீங்களா? அது அந்த மாதிரி கோழி சாப்பிடலாமா வேணாமா? வர வாரங்களை தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. இல்ல உங்க பக்கத்துல யாரை வேணாலும் பிரஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? Thank you.
கோழியில இவ்வளோ விஷயங்கதா, இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாது போச்சே.